வணக்கம் மக்கள் பசங்கள் எல்லோரும் சேர்ந்து கூட்டம் சேர்வாக்குன்னு சொல்லிவிட்டு எல்லாருமே கிளம்பியாச்சுங்க போனால் நான் என்ன பண்ணாச்சு ஒரு கிலோ சிக்கன் எடுத்து சிக்ஸ்டி ஃபைவ் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு கூட்டிகிட்டு போயிட்டேங்க கூட்டிகிட்டு போய்ட்டு அடுப்பு ஒரு குண்டு போகல அதனால நோண்டை கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு அடுப்பு நூண்டை கொடுத்தாச்சு அவங்க அடுப்பு ரெடி பண்ணிட்டுருந்தாங்க இருந்தாங்க அந்த டைத்தில் நம்ம கறி அலசிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கறி ஒரு கிலோ கறி தான் கொஞ்சம் மொத்தம் இருந்துச்சு அதோட கொஞ்சம் கொட்டி தண்ணி ஊற்றி அலசிட்டு அதுக்கு மிக்ஸ் பண்ணுற என்னென்ன மசாலா பண்ணுற பாருங்க இந்த ஒரு கிலோ சிக்கனுக்கு வந்து தனி மிளகாத்தூள் அதாவது காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டு நல்லா பிரட்டிடுறோம் ஸ்டார்டிங் எடுத்தோடனே மிளகாத்தூள் தான் போடணும் அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் காட்டுக்குள்ளே போய் பண்ணுறதுனால இஞ்சி பூண்டுலாம் அரைச்சிட்டு எடுத்துகிட்டு போகல சரி பாக்கெட் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்துகிட்டு போயிச்சு அதுக்கப்புறம் சிக் நவீன் சிக்மார்க் பிடிங்கிடுவோம் அந்த பிடி கொஞ்சம் கொட்டிட்டு ஆச்சு விற்க மசாலா கொஞ்சம் கொட்டணும் கொட்டி ஒரு ரெண்டு பரட்டு பரட்டி நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு புரட்டிடணும் ஏன்னா அந்த அந்த மிதில் உப்பு இருக்கும் அதோட மல்லி மல்லித்தூள் கொஞ்சம் ஜீரகத்தூள் ஒரு பத்து பத்து கிராம் அஞ்சு கிராம் இவ்வளோ தான் கொட்டானேன் ரொம்ப பரவாயில்லை ஒரு கிலோ சிக்கன்னால் கொட்டிட்டு மேலே லைட்டாக உப்பு போட்டு பரட்டியாச்சுங்க பரட்டினதுக்கப்புறம் கொஞ்சோன்னு தயிர் ஒரு நூறு எம்எல் தயிர் கொஞ்சம் போட்டு பரட்டிகிட்டேச்சுங்க பரட்டி நல்லா மேக்னேட் பண்ணணும் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கான்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் கான்ஃப்ளவர் மாவு கொட்டி ஒரு ரெண்டு மூணு பரட்டை புரட்டுற மாதிரி இருக்கும் அதுக்கடையில் முட்டை உடைச்சி ஊற்றி ஒரு முட்டை உடச்சி ஊற்றிட்டு நல்லா எல்லா எல்லா இதுவுமே ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா பண்ணியணும் பிணைஞ்சதுக்கப்புறம் கடைசியாக கான்ஃபார்மாக கூட்டினேன் ரெண்டு பாக்கெட்டு வாங்கிட்டு வந்துருந்தோம் ஒரு கிலோவுக்கு பத்து ரூபா பாக்கெட்டு தான் நம்ம வந்து பெருசாக இன்னும் இது பண்ணல பண்ணதுக்கப்புறம் ரெண்டு பாக்கெட் கொட்டிட்டு அதுக்கப்புறம் லெமன் புழிஞ்சி விட்டு அதையும் நல்லா சுற்றி எல்லா பக்கெட்டும் இதாகிற மாதிரி மிக்ஸ் பண்ணியாச்சுங்க கடைசியாக கொத்தமல்லி புதினா கொஞ்சம் போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க மிக்ஸ் பண்ண அதோட எண்ணெய் காய்ச்சும் ஒரு மூணு பீஸ் மட்டும் போட்டு செக் பண்ணி பாத்தங்க உண்மையே சொல்ல போனோம்னா சூப்பரா வந்துருச்சு ஏன்னா நம்ம காட்டுக்குள்ள பண்றோம் சரியான கருவை காடு அந்த பக்கத்து வந்து பாத்தீங்கன்னா காட்டுருமை மாடு மான் இந்த மாதிரி தெரியக்கூடிய இடம் நம்ம தான் நாங்கள் உட்காந்துருந்தோம் பண்ணி குட்டி எல்லாம் வந்துச்சுன்னா கடிச்சு வச்சிரும் அப்படின்னு அதோட எல்லாமே ரெடி பண்ணி பறிச்சு கிளிச்சு கொண்டு வந்து ஒன்றா உட்காந்துச்சுங்க உட்காந்து ஒரு தட்டு நிறைய இருந்துச்சு ஒரு வேலை சிக்கன் கம்மியாக தெரிஞ்சு அதெல்லாம் பசங்களுக்கு கொடுத்தேன் எப்போ தம்பி இருந்துச்சு அப்படின்னு கேட்டேன் அதுக்கு ஒரு ஒருத்தையும் ஒரு ஒரு மாதிரி கத்தாரிச்சிட்டாங்க இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள் சூப்பராக இருக்குது அப்படின்னா இவன் இன்னும் நல்லா இருக்குனே ரொம்ப சூப்பராக இருக்கு இப்போ பாருங்கள் கும்மாப்பட்டி சிக்கன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் கத்த ஆரம்பிச்சிட்டேன் இதோட முள் வீடியோ வேணும் அப்படின்னா நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன் ஃபுல் வீடியோ வேணும் அப்படின்னு செக் பண்ணி பாருங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்